வணக்கம். அகத்தியர் ஜோதிடம். ஜாதகம் பார்த்து வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்தலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் 100% மாற்றம் உண்டு. ஜாதகம் பார்க்க தேவையானவை: பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் போதுமானது. ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பது சாத்தியமா? ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பது சாத்தியம்தான். வாட்ஸ்அப் காலில் நேரடியாக கால் செய்து நம்ம பேசக்கூடிய உரையாடல்களை நீங்கள் ரெக்கார்ட் செஞ்சுக்கலாம். ரெக்கார்ட் செய்த பிறகு அந்த ஆடியோ ஃபைலை என் மூலமாகவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்களும் தனிப்பட்ட முறையில் ரெக்கார்ட் செய்துக்கலாம். ஆன்லைனில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஈஸியாக எளிமையாக ஜாதகம் பார்க்கலாம். டிஜிட்டல் வேர்டில் இருக்கும். நிச்சயமாக உங்கள் அனைத்து கேள்விகள் மட்டுமல்லாது லக்கணம் முதல் 12 ராசி கட்டங்களுக்கும் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆன்லைனில் ஜாதகம் பார்ப்பது மிக எளிது, சாத்தியமானது. ஜாதகம் பார்க்க முன்பதிவு அவசியம். ஜாதகத்திற்கு கட்டணம் அனுப்பி வைத்த பிறகு உங்களுடைய பிறந்த விவரம் மற்றும் ஜாதக கேள்விகளை ஆடியோ வடிவில் அல்லது டைப் செய்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து உங்களுக்கு எந்த நேரத்தில் ஜாதக பலன் தெரிவிக்கப்படும் என்பதை நீங்கள் கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு எந்த நேரத்தில், எந்த நாளில், எந்த நேரத்தில் உங்களுக்கு ஜாதக பலன் தெரிவிக்கப்படும் என்பது முன்பதிவு செய்த பிறகு உங்களுக்கு தெரிவிக்கப்படும். உங்களுக்கு எப்போது ஜாதக பலன் கூற வேண்டுமோ அந்த நாளில் மாலை மணி 6 மணி முதல் 8 மணிக்குள் உங்களுக்கு ஜாதக பலன் நேரடியாக போனில் தெரிவிக்கப்படும். அப்படி போனில் தெரிவிக்கப்படும் போது நீங்கள் கேட்ட கேள்விகள் மட்டுமல்லாது லக்னம் முதல் 12 ராசி கட்டங்களுக்கும் நன்கு ஆராய்ந்து பலன் வழங்கப்படும். அந்த பலன்களுக்கு உண்டான பரிகாரம், கோயில் வழிபாடுகளும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். சொன்ன பலன்கள் ஆடியோ வடிவிலும் டைப் செய்து PDF வடிவிலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்திக்கலாம். வேற எங்கும் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கோச்சார பலன்களும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் எந்த நேரத்தில் எது நடக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்தோம் அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் அதற்கேற்றாற்போல் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ள முடியும். ஜாதக பலன்களை நீங்கள் வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்தி கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஜாதகத்தில் நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பலன்கள் சொல்லப்படும். மேலும் 100% ஜாதகத்தினை ஆராய்ந்து லக்கணம் முதல் 12 ராசி கட்டங்களுக்கும் பலன் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை நீங்கள் வாழ்க்கை முழுவதுமே பயன்படுத்திக்கலாம். சொல்லப்பட்ட வழிபாடு முறைகளும் நீங்கள் சரியான முறையில் செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில 100% மாற்றம் உண்டு. நம்பிக்கையோடு வாங்க. நம்பிக்கையோடு உங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து வழிகாட்ட எங்களால் முடியும். நீங்கள் நம்பிக்கையோடு வாங்க. ஒரு முறை ஜாதகம் பார்த்தாச்சு. ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம் ஜாதகத்தில் ஏதேனும் சந்தேகம் இருக்கு, தொடர்பு கொள்ள முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லார்ட்டையுமே இருக்கு. நிச்சயம் நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உங்களுக்கு என்னிடம் நீங்க ஜாதகம் பார்த்த பிறகு சந்தேகம் இருந்தால் எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் காலில், வாய்ஸ் மெசேஜில் உங்க என்னால் தொடர்பு கொள்ள முடியும். உங்க கேள்விகளுக்கு நிச்சயம் 100% பதில் உண்டு. அதில் எந்த மாற்றம் இல்லை. சிறிது கால தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமா சிறிது நேரம் கால தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமா உங்க கேள்விகளுக்கு பதில் உண்டு. வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வழிகாட்டு 100% கடமைப்பட்டிருக்கிறேன். ஜாதகம் எல்லா இடத்துலையும் பார்த்து விட்டேன், பணம் போனதுதான் மிச்சம், மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா என்னிடம் நீங்க ஜாதகம் பார்த்ததுக்கு பிறகு நிச்சயமா என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் 100% மாற்றம் உண்டு. நிச்சயமாக நம்பி வாங்க. அப்படி ஜாதகத்தில் என்ன ஆய்வு, என்ன தெரிந்து கொள்ள முடியும்? உங்கள் ஜாதகத்தில் தோஷம் இருந்தாலும் நவக்கிரகங்கள் 9ஐயும் ஆராய்ந்து, அது மட்டும் இல்லாமல் மாந்தி நிலை, மாந்தி இருக்கும் இடம் லக்னம் முதல் 12 ராசி கட்டங்களில் மாந்தி இருக்கக்கூடிய நிலையை நன்கு ஆராய்ந்து மாந்தி தோஷ பரிகாரம் வழங்கப்படும். கிரக வலிமை ஆராய்ந்து எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கின்றது, எந்த கிரகங்கள் வலிமை, கிரக வலிமை ஆராய்ந்து கிரக வலிமையின் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்கள் ஜாதகத்தில் யோகம் தரும் கிரகம் எது, யோகம் தரும் கிரகம் உனக்கு எங்களுக்கு என்ன கொடுக்கும், என்ன கொடுக்காது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிரகம் எது தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்ட புள்ளி எங்க இருக்கு, அந்த அதிர்ஷ்ட புள்ளியை பயன்படுத்தி வாழ்க்கையில என்ன செஞ்சா உங்களுக்கு மாற்றம் இருக்கும். உங்க வாழ்க்கையை உங்க ஜாதகத்தில் குபேர புள்ளி எங்க இருக்கு, குபேர புள்ளி கிரகம் எது, ஏக்குனா உங்களுக்கு பலம், குபேர புள்ளி எது, குபேர புள்ளி கிரகம் எது, நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரம் கிரகத்தை நீங்க எப்படி ஏக்குனா உங்களுக்கு பலன் கிடைக்கும், எப்படி ஏக்குனா உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்கிற விவரம். உங்க ஜாதகத்தில் எந்த பாவம் லக்கணம் முதல் 12 ராசி கட்டங்களில் எந்த பாவம் வைநாசிகம், முடக்கு, திதிசூன்யம், அவயோகி போன்ற விதங்களால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதற்கான தோஷ பரிகாரம் என்ன, எந்த நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும், ராகு கேது தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, பித்திரு தோஷம் இருக்கா, காலசர்ப்ப தோஷம் இருக்கா, புஷ்கர நவாம்ச யோகம் இருக்கா, அப்படிலாம் பார்த்து உங்கள் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து இதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குறைபாடுகளுக்கு உண்டான தெய்வ வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லும்போது, எந்த நேரத்தில் வழிபடணும்னு சொல்லும்போது அதை சரியான முறையில் பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் எவ்வளோ தோஷம் இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிவர்த்தி செய்ய முடியுங்கிறது 100% உண்மை. அகத்தியர் வாக்கு பொய்த்து போவதில்லை. அகத்தியர் வாக்கின் மூலமாக நான் அறிந்த அனைத்து விஷயங்களையும் உங்கள் ஜாதக பலனுக்கு 100% சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் உங்களது நடப்பு தசாபுத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசைக்கு ஏற்றவாறு பரிகாரமும் கொடுக்கப்படும். அதையும் நீங்கள் அதை தொடர்ந்து பின்பற்றி வரும்போது 100% உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டு. உங்கள் நட்சத்திரத்தை அடிப்படையில் மகாலட்சுமிக்கு எந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் மகாலட்சுமி மூலமாக உங்கள் செல்வம் கிடைக்கும். உங்கள் நட்சத்திர அடிப்படையில் பணவரவு அதிர்ஷ்டம் என்ன, அதை எப்போது பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா பணவரவு அதிகரிக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துரதிருஷ்ட புள்ளி எப்படி உங்களுக்கு அமையும், அதை எப்படி தவிர்ப்பது, உங்களுக்கு கரண தெய்வம் என்ன, கரண தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்வது, உங்கள் ஜாதகத்தில் பாவங்கள் அஷ்டவர்க்கத்தின் அடிப்படையில் துல்லியமாக எந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். உங்கள் லக்கண புள்ளியின் அடிப்படையில் உங்கள் சிந்தனை என்னன்னு தெரிந்து கொள்ள முடியும். உங்கள் தலைவீதி புள்ளி இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்த நோக்கம் என்ன, எதன் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்குங்கிற தலைவிதி புள்ளிக்கான பலன்கள் தெரிந்து கொள்ள முடியும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட புள்ளிக்கான அமைப்பை தெரிஞ்சுக்க முடியும். அதிர்ஷ்ட குறிப்புகளை பெற முடியும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 27 நட்சத்திரம் வரை உள்ள தினந்தோறும் நடக்கக்கூடிய நட்சத்திர பலன் தாராபலனாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் பல சூட்சுமங்களுடன் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு ஜாதக பலன் வழங்கப்படும். வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பயன்படுத்தலாம். வாழ்க்கை முழுவதும் பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கை முழுவதும் உங்களுடைய சந்தேகங்களை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 100% வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு வழிகாட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். உங்களுக்கு ஜாதக தேவைகள் இருந்தால் திருமண ஜாதகம், தொழில் ஜாதகம், உங்கள் குழந்தைகள் படிக்கணும், உங்கள் குழந்தைகள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் 100% வழிகாட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்பு கொள்ளுங்க, நன்மை பெறுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.